வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். உங்கள் முகத்தில் இந்த பிரச்சனைகளை சந்திக்குறீங்களா? அப்ப உங்க கல்லீரல் ஆபத்துல இருக்குன்னு அர்த்தம். உஷாரா இருங்க. நமது உடலில் கல்லீரல் மிகவும் முக்கியமான உறுப்பு. இந்த கல்லீரல் உடலில் பல முக்கியமான வேலைகளை செய்வதால் இதன் ஆரோக்கியம் மிகவும் இன்றியமையாதது. ஆனால் தற்போதைய வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கம் காரணமாக கல்லீரல் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. கல்லீரல் பிரச்சனை இருந்தால் அது பல்வேறு அறிகுறிகளை வெளிக்காட்டும். குறிப்பாக முகத்தை கொண்டே கல்லீரலில் பிரச்சனை உள்ளதா என்பதை அறியலாம் தெரியுமா? என்ன நம்ப முடியலையா? நம் முகத்தில் தோன்றும் சில பிரச்சனைகள் கல்லீரல் செயல்பாட்டில் உள்ள பிரச்சனைகளை உணர்த்தும். இப்போது ஒருவரது கல்லீரலில் பிரச்சனை இருப்பின் அது முகத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. அது முகத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கருவளையம். நல்ல தூக்கத்தை மேற்கொண்டும் உங்கள் கண்களை சுற்றி கருவளையங்கள் வருகிறதா? அப்படியானால் உங்கள் கல்லீரலில் ஏதோ பிரச்சனை உள்ளது என்று அர்த்தம். ஏனெனில் கல்லீரலில் உடலை நச்சுத்தன்மையாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த செயல்முறை குறையும் போது உடலில் நச்சுக்கள் தேங்க ஆரம்பித்து அதன் விளைவாக உடல் சோர்வு மற்றும் மோசமான இரத்த ஓட்டத்திற்கு வழிவகுத்து கண்களை சுற்றி கருவளையங்களை உருவாக்கும். கன்னங்களில் தடிப்புகள். உங்கள் கன்னங்களில் மட்டும் சிவப்பு நிறத்தில் தடிப்புகள் ஏற்பட்டால் அதில் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்படியான தடிப்புகள் அசாதாரணமான கல்லீரல் செயல்பாட்டினால் ஏற்படும். ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகரித்ததன் காரணமாக இருக்கலாம். வறண்ட தோல். திடீரென்று உங்கள் முகத்தில் உள்ள சருமம் அதிகமாக வறண்டு திட்டுக்களாக வந்தால் அது சாதாரணமாக விட்டுவிடாதீர்கள். அது சருமத்தின் கீழ் படிந்துள்ள பித்த உறுப்புகள் அல்லது கல்லீரல் செயலிழப்பு காரணமாக அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் போதுமான அளவு சுரக்காததால் ஏற்படுகின்றன. சருமம் மற்றும் கண்கள் மஞ்சள் நிறத்தில் இருப்பது. சருமம் அல்லது கண்கள் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் அது கல்லீரல் பிரச்சனையின் மிகவும் முக்கியமான அறிகுறிகளில் ஒன்றாகும். பொதுவாக இது கல்லீரல் செயல்படும் போது வெளியேறும் பிலிரூபின் என்னும் கழிவுப் பொருள் தேக்கத்தினால் ஏற்படுகிறது. மஞ்சள் காமாலை பெரும்பாலும் கொழுப்பு கல்லீரல் அல்லது பிற கல்லீரல் நோய்கள் போன்ற நிலைமைகளை குறிக்கிறது.
முகத்தில் வீக்கம். முகத்தில் அடிக்கடி வீக்கம் ஏற்படுகிறதா? அப்படியானால் கல்லீரலில் பிரச்சனை தீவிரமாக உள்ளது என்று அர்த்தம். ஏனெனில் எப்போது கல்லீரல் திரவியங்களை சமநிலைப்படுத்த முடியாமல் போராடுகிறதோ அப்போது உடலில் திரவம் தேங்கி வீக்கத்தை உண்டாக்கும். அதுவும் இப்படியான வீக்கம் முகத்தில் அதிகம் தெரியும். முகப்பரு. போதுமான சரும பராமரிப்புகளை மேற்கொண்டும் முகத்தில் பருக்கள் அதிகமாக வருகிறதா? அதுவும் இப்படியான பருக்கள் தாடை பகுதிகள் மற்றும் கன்னங்களில் அதிகம் வருகிறதா? அப்படியானால் கல்லீரலில் பிரச்சனை உள்ளது என்று அர்த்தம். எனவே முகத்தில் பருக்கள் அதிகமாக வருமாயின் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். வெளிரிய சருமம். முக சருமம் வெளுத்து போனது போல் உள்ளதா? அப்படியானால் அது கொழுப்பு கல்லீரலின் அறிகுறியாக இருக்கலாம். கல்லீரலானது சரியாக திறன்பட செயல்படாத போது கல்லீரலின் முக்கியமான வேலையான நச்சு நீக்கம் மற்றும் மெட்டபாலிசம் போன்றவை பாதிக்கப்பட்டு சருமம் அதன் இயற்கை பொலிவை இழக்கும். அதன் விளைவாக முகம் வெளுத்து போய் பொலிவிழந்து இருக்கும். மேலும் பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.